இந்த மாதிரி பிரிண்டட் ஃபேப்ரிக்ஸ்ல நம்மளால ஈஸியா ரைட் சைடு எது, ராங் சைடு எது அப்படிங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இப்போ இது ரைட் சைடு, இது ராங் சைடு அப்படிங்கிறத நம்மளால நமக்கு தெரியும். ஆனா இதே மாதிரி பிளைன் ஃபேப்ரிக்ல நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இதுல வந்து நம்மளுக்கு செல்வெஜஸ் இருக்கும். ஸோ இப்படி ஃபேப்ரிக்கை நீங்க ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செல்வெஜஸ் இருக்கும். நம்ம வீவிங்ல வந்து இந்த இடத்துல நல்ல கரப்பகுதின்னு நம்ம சொல்லுவோம் தமிழ்ல. நீடில்ஸ்லாம் வந்து இங்கதான் குத்தி இருப்பாங்க. ஸோ இப்படி உள் பக்கமா குத்தி இப்படி வெளி பக்கமா நீங்க தொட்டு பார்த்தீங்கன்னா ரஃபா இருக்கும். இந்த ரஃபா இருக்கிற பகுதி தான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நல்ல பக்கம். ஏன்னா இப்படி குத்தும் போது இப்படிதான் வியூ பண்ணி எடுத்துட்டு வருவாங்க. ஸோ இதுதான் நம்மளுக்கு நல்ல பக்கம், இது வந்து நமக்கு ராங் சைடு. ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் தெரியுதா? நீடில் வந்து உள்ள கூடி பஞ்ச் பண்ணியிருக்கும். மேல இப்படி தொட்டு பார்க்கும்போது பஞ்ச் பண்ணது நமக்கு தெரியாது. இந்த பக்கம் நம்ம நல்ல பக்கத்துல இப்படி தொட்டு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்ச் பண்ணது தெரியும், ஃபீல் பண்ண முடியும். ஸோ நீங்க இந்த மாதிரி ஃபீல் பண்ணி தான் இந்த மாதிரி பிளைன் ஃபேப்ரிக்ஸை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். Thank you.